الحمد لله رب العالمين. الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வல்ல அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும் வழிமுறைகளிலே சிறந்தது எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் என்றும், காரியங்களிலே மிகவும் கெட்டது மார்க்கத்தில் புதிது புதிதாக உண்டான ஃபித்அத்துகள், அந்த ஃபித்அத்துகள் அனைத்தும் வழிகேடுகளே. ஒவ்வொரு வழிகேடும் நிச்சயமாக நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும் என்று உங்களை பயமுறுத்தியவராக இந்த பொன்மொழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஒவ்வொரு சொற்பொழிவின் மீதும் நம் சமுதாயத்திற்கு நினைவூட்டுவார்கள். இந்த நல்ல வேளையிலே உங்கள் அனைவருக்கும் இதனை நினைவூட்டியலாக, உங்களுக்கும் எனக்கும் நினைவூட்டியவளாக ஆரம்பமாக எனது சிறு உரையினை உங்கள் மீது சமர்ப்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். புகழ் அனைத்தும் ஏக இறைவனுக்கே. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், இங்கு குழுமியிருக்கின்ற அத்தனை பேர்கள் மீதும், இந்த வெள்ள நிவாரண களப்பணியிலே தங்கள் உயிரையும் துச்சமாக மதித்து எவ்வளவு பேராபத்திற்கு மத்தியிலும் பணியாற்றிய இளைஞர்கள். இப்போதைய இளைஞர்கள் செல்போனுக்கும் செல்ஃபி எடுத்து போடுவதற்கும் ஸ்டேட்டஸ் வைப்பதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் எங்கள் களப்பணியிலே வந்த இளைஞர்கள் அவருடைய அயராத உழைப்பை எங்களுக்கு வழங்கினார்கள். அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கக்கூடிய ஆலிம்கள், ஆலிமாக்கள், பொறுப்புதாரிகள், சிறார்கள், இல்லத்திலே தன்னுடைய செவிகளை தாழ்த்தி இந்த விழாவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்றென்றும் இறைவனுடைய அன்பும் கருணையும் நற்சலாமும் நின்று இலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நன்னாளின் சிறப்பு பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். முப்பெரும் விழா, வெள்ள நிவாரண பணி, அழகிய முன்மாதிரி அறக்கட்டளை, பசியாற்றுவோம் அறக்கட்டளை மூன்றும் நடத்தும் முப்பெரும் நிகழ்வில் என்னையும் உங்களையும் இணைத்த வல்ல ரஹ்மானை முதலில் போற்றி புகழ்கிறேன். இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அத்தீனுன் நசீஹா, தீன் மார்க்கம், இஸ்லாம் என்பது பிறர் நலம் நாடுவது. இதுதான் இஸ்லாத்தினுடைய தலையாய கடமை, முதன்மையான நோக்கம். இந்த வெள்ளத்திலே களப்பணியில் சென்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டினுடைய ஒவ்வொரு நபரினுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை நாம் நேரில் கண்டுகளித்தோம், கண்டு பார்த்தோம், மனம் வருந்தினோம். நம்முடன் வாழும் சக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், கஷ்டங்கள் நாம முன்வந்து குறிப்பாக எந்தவித சுயநலமும் இன்றி உதவுவதுதான் சமூக பணி, சமுதாய பணி. இதைத்தான் சமூக ஆர்வலர், சமூக போராளி, சமூக ஆசிரியை, பெண்கள் பாதுகாப்பு குழுவின் தலைவி, பசியாற்றுவோம் திட்டம் அறக்கட்டளை, அழகிய முன்மாதிரி அறக்கட்டளை, இவை இதற்கெல்லாம் தூண்டுகோலாக ஊன்றுகோலாக இருந்த நம் எமதருமை சகோதரி fathimasabarimala அவர்களோடு அவர்கள்தான் அடிக்கல். அவர்களோடு சேர்ந்து பெண் நிர்வாகமும் சரியாகத்தான் இருக்கும் என்ற அடிப்படையில் எத்தனையோ தன் ஆர்வலர்கள் இந்த பணியினை சிறப்பாக நடத்தி செவ்வனே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் கேட்ட பொருளாதார உதவி, பொருள் உதவி செய்வதற்கு இத்தருணத்தில் தயாராக இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் இவர்கள் அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் அதற்குண்டான கூலியை வழங்குவானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதைத்தான் வலியுறுத்துகிறார்கள். லா யர்ஹமுல்லாஹு மன் லா யர்ஹமுன்னா, மனிதர் மீது கருணை காட்டவனுக்கு அல்லாஹ் ஒருபோதும் கருணை காட்ட மாட்டான். மன் நஃப்ஸ அன் முஃமினில் குர்பத்தன் மின் குர்பத்தி துன்யா நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபில் ஆஹிரா. ஒரு முஃமினுடைய துன்பத்திலிருந்து யார் உதவி செய்கிறார்களோ மறுமை நாளில் அந்த உதவி செய்வதற்கு அல்லாஹ் அவருடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிறான். இதுதான் எங்களுடைய அடிப்படை, இதுதான் எங்களுடைய கட்டமைப்பு.
fathimasabarimala madam அவங்க என்ன சந்திச்சாங்க, நேர்லையும் தொடர்பு கொண்டு உண்மையிலேயே கட்டப்பட்ட கஷ்டப்படக்கூடிய, வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய, உண்மையிலேயே பொருளாதாரத்துல சில அதாவது கஷ்டப்படணும் அந்த மாதிரி நபர்களை கிராமங்களுக்கு 5 குடும்பங்களா உங்களால சேர்ந்து தர முடியுமா? ஒரு சின்ன மெசேஜ் தான். அல்லாஹுக்காக வேண்டி இந்த பணியை நான் முன்னெடுத்தேன். எனக்கு நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. ஏக இறைவனின் திருப்பக்கத்தை நாடி எந்த ஒரு தவறான விஷயங்களையும் ஈடுபடாம சரியான முறையில இந்த பணியை நாங்க முன்னெடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனா களப்பணியில நேரில் சென்று பார்க்கும் பொழுது நம்மளுடைய ஈரக்குலம்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே நடுங்கிச்சு. ஏன்னா அவ்வளவு நாள் வாழ்ந்த இடத்துல அவங்க வீடு இல்லை, சமைச்ச சாப்பாட்டுக்கு உணவு சமைக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சு போச்சு. அவங்க குறிப்பிட்ட ஒரு 8 கிராமங்களை தந்தாங்க. வடக்கு ஆத்தூர், முக்காணி, ஏரல், சத்யா நகர், காமராசர் நகர், உமரிக்காடு, இத மாதிரி சில இடங்கள். அந்த இடங்களை நேர்ல போய் அவங்களுடைய குறைகளை என்ன வேணுன்றதை எழுதி அவங்களுக்கு கொடுத்த இது மட்டும்தான் என்னோட சிறிய உதவி. அதுக்கப்புறம் அவங்க அனலைஸ் பண்ணி யாருக்கெல்லாம் கொடுக்கணும் அவங்க விசாரணை செஞ்சு, இப்ப நான் என்ன நம்பணும் இல்லையா, நான் வந்து என் சொந்தக்காரங்க, கூட பிறந்தாங்க, உறவினர்கள், நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பார்கள், அவங்க எல்லாம் கொடுப்பேன்ல. ஆனா அவங்க எல்லாருக்கும் போன் பண்ணி விசாரிச்சு, ஏன்னா அமானிதம், நம்மளுக்கு வரக்கூடிய பொருள் பொருளாதாரம் அமானிதம். உறவினர்கள் மூலமோ நண்பர்கள் அன்பர்கள் மூலமோ வரல, ஏதோ ஒருவர் ஏதோ ஒரு இடத்திலிருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்மளுடைய சகோதரியை நாடி கொடுக்குறாங்க. அப்ப அந்த பொருள், அந்த பொருளாதாரம் சரியான முறையில சென்றடைஞ்சா கொடுத்தவங்களுக்கும் மன திருப்தி, அதை வாங்கி கொடுக்குறவங்களுக்கும் ஒரு மன திருப்தி. இது எவ்வளவு பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அவங்களுடைய தலைமையில ஒரு வெள்ள நிவாரண பணிக்காக வேண்டி எவ்வளவு மக்கள், சிறார்கள், மதரசா மாணவர்கள், மக்தப் மாணவர்கள், அவர்களோட பணியாற்றக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைத்து பேருமே உழைச்சாங்க. அந்த களப்பணியில எந்தவித சுயநலமும் இல்லை, எந்தவித கஷ்டங்க பட்டோம், பேராபத்துக்கு மத்தியிலையும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு இடையிலையும் தான் கடந்த மாதம் வெள்ள நிவாரண பணியை நாங்க பங்கெடுத்தோம். உண்மையாக நிதர்சனமாக பாதிப்புக்குள்ளான எம் உடன்பிறப்புகளை நேரில் சென்று சந்திச்சு அவங்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள், மளிகை பொருட்கள், துணிமணிகள், பாத்திரங்கள், பெட்ஷீட் உட்பட அனைத்து பொருட்களையும் வாங்கினாங்க. கேஸ் ஸ்டவ் உள்பட.
அவங்க களப்பணியில் சென்று பார்த்து வாக்கு கொடுத்த மக்களுக்கு எல்லாம் அவங்க வாக்கு கொடுத்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் நற்கூலி வழங்கட்டும். களப்பணியில் ஈடுபட்ட ஒவ்வொருவரும் நல்ல கவனமா கவனிக்கணும். பேருக்காகவோ புகழுக்காகவோ இம்மை அற்ப வாழ்விற்காகவோ அந்த பணியினை தொடங்கல, செய்யல. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி மட்டும் நான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு உதவி செய்தோம். அப்படி நான் கொடுத்த லிஸ்ட்ல உள்ளவங்க தான் இப்போ வந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பா உங்களுக்கு அந்தந்த பொருட்கள் வந்து சேரும். நம்முடைய மார்க்கமும் நம்மளுக்கு என்ன சொல்லுது? மனிதன் மன நிம்மதியோட இருக்கணும், அமைதியா இருக்கணும், மகிழ்வா வாழணும். இந்த வழிமுறையில தான் நம்ம கற்றுத்தருது. அந்த வழிமுறைகள் அடிப்படையில தான் இந்த களப்பணி குழுவும் சகோதரி பாத்திமா அவர்களும் செயல்பட்டாங்க. அவங்க சொன்ன 3-4 விஷயம் என்று மனசுல பதிஞ்சிச்சு. என்ன விஷயம்? கண்டிப்பா வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கணும். இன்னொன்னு, கணவனை இழந்த, கணவனால் கைவிடப்பட்ட விதவை பெண்கள் இருக்கணும். மூன்றாவது, போராட்டம் பண்ணி வாழ்க்கை நடத்துறக்கூடிய பெண். அழகான ஒரு வார்த்தை அடிச்சிருந்தாங்க, தனி நபராய் போராடும் பெண்கள். அவங்களுக்கு கணவர் இல்லாம இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாருமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்கலாம். இந்த அடிப்படையில அதை தான் நான் மெயினா கருத்துல கொண்டேன். அவங்க சொன்ன 4 வார்த்தைகள்: விதவை பெண்கள், தனி நபராய் போராடும் பெண்கள், வெள்ளத்தால் உண்மையால் பாதிக்கப்பட்ட. அல்லாஹுடைய பேரருளால என்னால முடிந்த பணிகளை செஞ்சேன். இனி வரும் நாட்கள்லையும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி பணிகளோட அவங்களோட கைகோப்போம். நிச்சயமா அதுக்குண்டான வெற்றியை தருவார். அதே மாதிரி நம்ம வந்து இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா அனைத்து பொருள்களையும் கொடுப்பாங்க. நம்ம போன கிராமங்கள்ல சேகரிச்ச லிஸ்ட்ல உண்மைத்தன்மை மட்டும்தான் இருந்துச்சு. நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்களை நம்பிதான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். உண்மையிலேயே இவங்க இந்த மாதிரி ஆட்கள் தான், எந்த தவறான விஷயங்களும் நடந்துடக்கூடாது. இதற்காக வடிவமைத்து கொடுத்த இந்த நாளை சிறப்பாக்கி வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். இதற்காக பொருளாதார உதவியும் பொருள் உதவியும் உடலால் உதவியும் செய்த அனைத்து அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நின்றிடட்டும். அமானிதத்தை சரியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமே வழி நடத்திய சகோதரி அவர்களுக்கும் அவருடன் பணியாற்றுபவர்களுக்கும் அல்லாஹ்வின் கருணை என்றென்றும் கிடைக்க வேண்டும். பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம். நம்மை இனி வரும் காலங்களில் நன்மையை மட்டும் செய்பவர்களாக, நற்காரியங்களை மட்டும் நடத்துபவர்களாக, நம் வாழ்வின் இறுதி மூச்சு வரை இந்த பணியினை செவ்வனே செயலாற்றுவதாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி வைப்பானாக. இதற்குண்டான கூலியை ஈருலகிலும் வழங்க வல்ல ரஹ்மானை துவா செய்வோம்.
இந்த பணியுடன் நாம் மட்டுமல்லாது நாம் பெற்றவர்கள், நம்மை பெற்றவர்கள், நம்முடன் இருப்பவர்கள், உற்றார், உறவினர், அன்பர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டார் அனைவரையும் இனி வரும் நாட்களில் நம்முடன் சேர்ப்போமாக என்று இதற்கு வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கும் சகோதரி அவர்களுக்கும் அவர்களுடன் பணியாற்றும் அத்துணை பேர்களுக்கும் களப்பணியில் ஈடுபட்டிருந்த அத்துணை பேர்களுக்கும் என் சலாத்தினையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.